இன்றைக்கி ஆட்டு தலைக்கறி குழம்பு செய்யலாம். நான் ஒரு இலா ஆட்டு தலையாக வாங்கி தலை கால் எல்லாம் க்ளீன் பண்ணி வெட்டி வாங்கி வச்சுருக்கேன். அது எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு டைம் தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து அந்த ஆட்டோட மூளை, ஒரு ஆட்டோட மூளை த தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் தான் குழம்புல சேர்த்துக்கிருவேன். இப்போ வாங்க ரெடி பண்ணலாம் குழம்புக்கு. ஒரு குக்கர் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு எண்ணெய் இப்போ வந்து ஒரு அன்னாச்சி பூ ஒன்று சின்னதாக ஒரே ஒரு இதழ் மட்டும், அப்புறம் ரெண்டு கிராம்பு, அப்புறமா ஒரு சின்னதாக ஒரு பட்டை அதில் சேர்த்துக்கிறேன் நான். அதுக்கப்புறமா வந்து ஒரு நூற்றம் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் இந்த பட்டை கிராம்பு பொரிஞ்சதும் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சேர்த்தாச்சு. நல்லா வதங்கட்டும். பாதி வதங்கி நல்லா வந்து வரப்போ நம்ம வந்து இப்போ இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவு ஒரு டீஸ்பூன் அளவில் வந்து நான் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்க போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம ரொம்ப சேர்க்கக்கூடாது, கம்மியாக தான் சேர்த்துக்கிறணும் நம்ம தலைக்கறிக்கு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்ன டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். அது நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம் நம்ம, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இந்த மாதிரி பச்சை வாசனை போ போனதும் அதுக்கப்புறமா வந்து நான் ரெண்டு தக்காளி பழம் மீடியம் சைஸில் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி பழத்தையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிடலாம். தக்காளி பாதி நல்லா வதங்கட்டும். பாதி வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்ன்ற அவசியம் இல்லை. நம்ம குக்கரில் தான் வேக விட போகிறோம். அதை பாருங்கள், இந்த அளவு பாதி வதங்கினா போதும். இப்போ வந்து நான் ஆட்டு தலைக்கறியை ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஆட்டோட தலை கால் எல்லாம் ஒன்றா போட்டு தான் நாங்கள் குழம்பு வைப்போம் எங்கள் ஏரியாவில். அதனால் தலை கால் எல்லாம் ஒன்றாவே வெட்டி வாங்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த கருகல் வாசனை இல்லாமல் நல்லா தண்ணியை ஊற்றி அதை தேய்ச்சி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கருகல் வாசனை இருந்துச்சுன்னா குழம்பு வந்து டேஸ்ட் வராது, கருகல் மணத்துக்கிட்டு இருக்கும். அதனால் அந்த கருப்பெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு நம்ம இந்த இந்த சூட்டுலேயே நம்ம அதை வதக்கி விடணும். இந்த கறிக்கு தேவையான உப்பு பாருங்கள், கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் நான். இந்த தலைக்கறிக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போ சேர்த்துருக்கேன். பார்க்க குக்கர் நிறைய இருக்கிறது மாதிரி இருக்கும் நம்மளுக்கு, இதில் எப்படி குழம்பு வைக்க முடியும் அப்படின்னு யோசிக்கலாம். இந்த இது குக்கரில் போட்டு விசில் வந்து வர்றப்ப நம்மளுக்கு பாதியாக வற்றி குறைஞ்சிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிளறி எடுத்துக்கிறணும். கிளறி எடுத்துகிட்டு நான் ஒரு ஸ்பூன் பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா தனியாக எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்று ரெண்டு இன்னும் ஒரு அரை ஸ்பூன் நான் இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் நான் மொத்தமாக சேர்த்துருக்கேன்.
அதை நாம் கரண்டியை போட்டு நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிறது மாதிரி, இந்த தலைக்கறியோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி பெரட்டி கிண்டிக்கிறலாம். இந்த மாதிரி நல்லா ஒன்று சொன்னாப்பில் கிண்டி விடுங்க. எல்லா பக்கமும் அந்த கறியில் அந்த மசாலா எல்லாம் சே சேர்ந்து வரணும். இப்போ பாருங்கள், அந்த மசாலா எல்லாம் இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வர்றது மாதிரி தீயை சிம்மில் வச்சுக்கிட்டு இதே மாதிரி கிளறி எடுத்துக்கோங்க. கிளறி எடுத்துக்கிட்டு இந்த கறி தலைக்கறி வேகிறதுக்கான தண்ணி நான் இப்போ சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணி வந்து தலை தலைக்கறி முங்குற அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும், எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாம். அந்த ரெண்டு சொம்பு தண்ணி நான் இப்போ வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கிளறி கிளறி உள்ளே விட்டிங்கன்னா அழுத்தி அழுத்தி விட்டு லைட்டாக ஆட்டி ஆட்டி விட்டால் அந்த கறி எல்லாமே உள்ளே போய் தண்ணிக்குள்ளேயே செட் ஆயிரும். இந்த மாதிரி உள்ளே அழுத்தி விட்டுட்டு பாருங்கள், இப்போ தண்ணியும் அந்த கறியும் ஒரே சமமாக இருக்குது. இந்த அளவு ஊற்றினா போதும் நம்மளுக்கு. தண்ணி ரொம்ப எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்துக்கிறக்கூடாது. இந்த கறி பாதி வெளியில் தெரிஞ்சும் தெரியாமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் இப்போ குக்கர் மூடி போட்டு இலா ஆட்டுக்கறின்ற இலா ஆட்டு தலைன்றதுனால நான் ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிற போகிறேன். இந்த விசில் வர டைமுக்குள்ளே இப்போ வந்து நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை நான் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக கரைச்சி நம்ம ஆட்டு மூளை தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மூளையில் இந்த தண்ணியை நான் புளி தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டாக அந்த ஆட்டு மூளையை போடுவேன் குழம்பு வந்து லாஸ்ட்டு வந்து இறக்க போகிறப்ப. அந்த மூளை வந்து நம்மளுக்கு உடையாமல் கரையாமல் அப்படியே முழுசோடு அப்படியே முட்டை மாதிரி நிற்கும். அதுக்காக தான் அந்த புளி தண்ணி ஊற்றி நான் மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த புளி தண்ணியில் மூளை ஊறட்டும். இப்போ ஒரு சின்ன சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயத்தை எடுத்து நான் ஒரு சட்டியில் போட்டு அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு அளவாக நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு அது கூட கொஞ்சமாக ஒரு கீத்து கருவேப்பிலை நான் இதில் போட்டுக்கிறேன் வாசனைக்காக. இதில் வேறு சோம்பு சீரகம் எக்ஸ்ட்ரா நான் எதுவுமே போட போகிறதில்ல, மசாலாவிலே எல்லாம் இருக்கிறதுனால நான் வெறும் வெங்காயம் கருவேப்பிலை மட்டும் போட்டு நல்லா இப்படி செவக்க வதக்கி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இதை நம்ம வந்து ஆற வச்சு வச்சுக்கிடலாம். ஆற வச்சுட்டு இப்போ மிக்சி ஜாரில் வந்து அரை மூடி தேங்காயில் பாதி சில்லு மட்டும் நான் எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும், அந்த பாதி சில்லு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்ம ஆற வச்ச வெங்காயத்தை அதுக்குள்ளே சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வாங்க பார்க்கலாம். இந்த குக்கரை திறந்துக்கிட்டேன். அஞ்சு விசில் போய் அடங்கிருச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் கறி எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இதே முத்தலான ஆட்டு தலையாக இருந்துச்சுன்னா ஒரு பத்து விசில் வரைக்கும் வைக்கலாம் நம்ம. அப்போ தான் அந்த கறி வேகும். நான் இளந்தலையாக இருக்கிறதுனால அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி தண்ணி நம்ம எக்ஸ்ட்ராவே வைக்கல, நம்ம ஊற்றின தண்ணியும் கரெக்டாக அப்படியே இருக்குது. இதுக்கப்புறமா வந்து நான் அரைச்சி வச்ச தேங்காய் வெங்காயத்து விழுதை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போவுமே தண்ணி நான் ரொம்ப விட மாட்டேன். அதை மிக்சி ஜாரை மட்டும் கழுவிட்டு கொஞ்சமாக ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு கழுவி அதிலே நான் உள்ளே சேர்த்துக்கிருவேன். பாருங்கள், மிக்சி ஜாரை இப்போ கொஞ்சமாக கழுவி ஊற்றுறேன். கழுவி ஊற்றிட்டு லேசாக கலக்கி விட்டு பார்க்கலாம். தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். ரொம்ப தண்ணி விட்டோம்னா தண்ணியாக ஆயிரும் அந்த குழம்பு, பார்க்க சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்காது. பாருங்கள், இன்னும் கொஞ்சமாக லைட்டாக நான் தண்ணி விட்டு அதில் சேர்த்துக்கிற போகிறேன். அந்த மிக்சி ஜாரவே கழுவி மறுபடியுமே நான் இதில் சேர்த்துக்கிறேன்.
பாருங்கள், இந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நல்லா கலந்து விட்டோம்னா எல்லாமே உள்ளே போயிடும். போயிருச்சு. பாருங்கள், பார்த்தாலே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நம்ம உப்பு வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிக்கிறோம். இன்னும் உப்பு போட வேண்டியது இருக்குது. பாருங்கள், நம்ம கறிக்கு மட்டும் போட்டு முன்னாடி வதக்கி எடுத்துருக்கோம். இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த அளவு சேர்த்துட்டு திரும்ப ஒரு கலக்கு கலக்கி அதை குக்கரை போட்டு நம்ம சே குக்கரும் சாரி குக்கர் மூடி போடக்கூடாது, தட்டு போட்டு கரண்டி இப்படி இப்படி வச்சுட்டு தட்டை போட்டு நம்ம பாதி திறந்தது மாதிரி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் வேக விடலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். அதுக்காக நான் இந்த மாதிரி வேக விடுறேன். பாருங்கள், பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து பார்த்தா அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து நான் ஆட்டு மூளை புளித்தண்ணியில் ஊற வச்ச ஆட்டு மூளையை நான் இப்போ லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு அந்த புளித்தண்ணியை அதிலே சேர்த்துக்கிறேன். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு தலைக்கறி சாப்பிட்டா சேராது, ஹை ப்ரெஷர் இருக்கவங்களுக்குலாம் சேராது. அதனால் அந்த புளித்தண்ணி சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தலை சுத்தல் இந்த மாதிரி நெஞ்சு வலி எதுவும் வராமல் இருக்கும். ஒரு கிறுகிறுப்பு வரும் அது சாப்பிட்டாலே, தலைக்கறி சாப்பிட்டாலே. இந்த புளி ச புளித்தண்ணி சேர்க்குறதுனால அந்த தலை சுத்தல் எல்லாமே வராது, நல்லா சாப்பிட்டுக்கிறலாம். அதுக்காக தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட மூளை வந்து அப்படியே கரையாமல் முழுசாக அப்படியே இருக்கும். இந்த மாதிரி லாஸ்ட்டாக இதுக்காக தான் நான் லாஸ்ட்டாக போடுறது, புளி தண்ணியில் ஊற வச்சு. இப்போ பார்த்தாலே தெரியும் குழம்பு எல்லாம் வெந்துருச்சு. வெந்து வற்றி கொஞ்சம் திக்காக வந்துருச்சு நம்மளுக்கு. இப்போ வந்து நான் லாஸ்ட்டாக வந்து இதுக்கு கொஞ்சமாக ஒரு கீத்து கருவேப்பிலை எடுத்து நான் அதில் பிச்சு போட்டுக்கிறேன். இதில் மல்லி இலை எதுவும் சேர்க்கக்கூடாது, நான் சேர்க்க மாட்டேன் தலைக்கறி குழம்புக்கு. நீங்களும் சேர்க்காதீங்க. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அடிக்க ஒரு டைம் வச்சு சாப்பிடுவீங்க. இது வந்து ஒயிட் ரைஸு, இட்லி, சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்கூடயும் இது ஒத்து போகும். இடியாப்பத்துக்கு கூட நம்ம தொட்டு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் வச்சு பார்த்தீங்கன்னா அடிக்க ஒரு டைம் திரும்ப திரும்ப அதை வச்சு சாப்பிடணும்னு உங்களுக்கு தோணும். அந்த அளவுக்கு இந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் வச்சு பாருங்கள். முடிச்சிட்டேன்.